தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாள் தான் ஆதரிக்கப் போகும் கட்சியை அறிவித்தார். காளியம்மாள் தான் ஆதரிக்கப் போகும் கட்சியை அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் சற்று காலம் அமைதியாக இருந்தார். திருப்பி மீண்டும் களப்பணிக்கு வர ஆரம்பித்துள்ளார். நேற்றைய தினம் தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார். மீண்டும் களத்துக்கு வர உள்ளதாக தெரிவித்துள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் தான் ஆதரிக்கப் போக உள்ள கட்சியை அவர் அறிவித்தார். தமிழகத்தில் மீனவர்கள் கணிசமான எண்ணிக்கையில் வாழ்கிறார்கள். மீனவர்கள் வாழ்கின்ற சட்டசபை தொகுதிகளில் கூட மீனவர்களுக்கு சட்டசபை தேர்தலில் போட்டியிட அரசியல் கட்சிகள் வாய்ப்பு வழங்கப்படுவது கிடையாது. சட்டசபையில் மீனவர்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் கிடையாது. மீன்வளத்துறை அமைச்சர் பதவி கூட மீனவர்களுக்கு வழங்கப்படவில்லை. தற்பொழுது மா சுப்பிரமணியம் தான் உள்ளார். தற்பொழுது மா சுப்பிரமணியம் மீனவர் சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக உள்ளார். ஆனால் மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் நாடார் சமூகத்தினருக்கு உள்ளது. ஆக மீன்வளத்துறை அமைச்சர் பதவி மீனவருக்கு வழங்க வேண்டும். தமிழகத்தில் தூத்துக்குடி, திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த இரண்டு தொகுதிகளிலும் மீனவர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள். இந்த இரண்டு சட்டசபை தொகுதிகளிலும், தூத்துக்குடி, திருச்செந்தூர் இரண்டு சட்டசபை தொகுதிகளிலும் மீனவர்களை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். ஆக தமிழகத்தில் கடலோர பகுதிகள் உள்ள சட்டசபை தொகுதிகளில் எந்த கட்சி மீனவர்களை வேட்பாளர்களாக நிறுத்துகிறதோ, மேலும் மீன்வளத்துறை அமைச்சர் பதவி எந்த கட்சி மீனவருக்கு வழங்குகிறதோ அந்த கட்சியை தாங்கள் பிரச்சாரம் செய்து ஆதரிக்க உள்ளதாக காளியம்மாள் தெரிவித்துள்ளார். அதாவது கடலோர பகுதிகள் உள்ள சட்டசபை தொகுதிகளில் மீனவர்களை போட்டியிட வாய்ப்பு வழங்குகிற கட்சிக்கு தான் ஆதரித்து பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆக காளியம்மாள் திமுகவிலோ அதிமுகவிலோ பாஜகவிலோ தமிழக வெற்றி கழகத்திலோ இணையப்போவதில்லை என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர் மீனவ மக்களுக்கு எந்த கட்சி முக்கியத்துவம் தருகிறதோ அந்த கட்சியை தான் ஆதரித்து பிரச்சாரம் செய்ய போவதாக தெரிவித்துள்ளார்.